மொந்தா சூறாவளி காரணமாக இலங்கையின் பல்வேறு பகுதிகள் நீரில் மூழ்கடிக்கப்பட்டுள்ள காட்சியை காணக்கூடியதாக இருக்கிறது. சில இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கிய காட்சிகளும் மக்கள்கள் பாதிக்கப்பட்ட நிலையும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இந்நிலை தீவிரமடையும் நிலை தற்பொழுதும் உள்ளது. அனைத்து பாகங்களிலும் மழையினால் பாதிக்கப்படும் நிலை உருவாகும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சூறாவளி இலங்கையை தாக்கும் நேரம் மிக அருகில் காணப்படுகின்றமை இதன் மூலம் குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்படக்கூடிய நிலைகளும் அதனை சூழவுள்ள மக்கள் பாதுகாப்பான முறையில் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆகவே அன்பார்ந்த மக்களே, உங்கள் இருப்பிடங்களில் அல்லது பாதுகாப்பான இடங்களில் சென்று இருக்குமாறு மிகவும் அன்பாக வேண்டிக் கொள்ளும். அதே போல் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதனூடாக மேலதிக வீடியோ காணொளிகள் உங்களை வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகிறேன்.